வெள்ளம் வடிந்தோடி விட்டாலும் அதனுடைய வடுக்கள் இன்னும் வடிந்தோடாத பல பிரதேசங்கள் இருக்கின்றன. கெலியோயா என்று சொல்கின்ற போது மிக அண்மித்த பல கால பகுதியிலே கேள்விப்பட்ட மாற்று பெயர்களுள் ஒன்றுதான் கெலியோய வத்த. ஆனால் அந்த கெலியோய வத்த என்ற பெயர் உங்களுக்கு பரிச்சயம் என்றாலும் அதற்கு முன்பிருந்து பயன்படுத்தப்பட்ட ஒரு பெயர் இருக்கிறது. நிலார் மாவத்தை என்று சொல்வார்கள், பாய்ங்கமோ என்று சொல்வார்கள். ஊரில் உள்ளவர்கள் கல்கமுவ நிவல்பிட்டிய பகுதி மக்கள் அக்கறை என்று சொல்வார்கள். அதற்கு ஒரு காரணம் இருந்தது. கல்கமுவ நிவல்பிட்டிய மற்றும் அதனோடு இணைந்த பகுதிகளையும் இந்த பகுதியையும் நடுவிலே பிரிக்கின்ற ஒரு கிளை ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கு இரு தரப்பையும் இணைக்கின்ற நடுவின் ஒரு பாலம், அழகான ஒரு சிறு பாலம். இவைகள் அனைத்துமே எழிலை பெற்று தரக்கூடிய ஒரு இயற்கை மற்றும் செயற்கை கலந்த அனைத்து விடயங்களும் இருந்த ஒரு ஊர் பகுதி தான் இது. இந்த பகுதிக்கு முன்பிருந்த ஒரு வாசனை இருந்தது. அந்த வாசனைக்கு சொந்தக்கார பெயர் தான் சீதேவி. சீதேவி ஊதுபத்திகள் என்றாலே தெரியும் நிலார் ஹாஜியார் தான் என்று. சம்பா என்ற ஒரு பிஸ்கட் உற்பத்தி தளம் இருந்தது. அதனையும் இன்று காண முடியவில்லை. ஆனால் அதற்கும் உரிமையாளர் அவராகத்தான் இருந்தார். அந்த அளவு பல குடும்பங்களை வாழ வைத்தவர். பிறரின் கஷ்டங்களை அறிபவர், தான் கஷ்டப்பட்டு இருந்தால்தான் அதனை அறிவார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதரைத்தான் நாங்கள் இன்று சந்திக்கிறோம். ஆனால் கடந்த வெள்ள அனர்த்தத்தின் போது இவைகள் அனைத்துமே வெள்ள நீரிற்குள் அகப்பட்டு கொண்டன அல்லது நீரிலே முற்றாகவே மூழ்கிவிட்டன. இதன் காரணமாக இந்த பகுதியை நம்பி வாழ்ந்த சுமார் 160க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் நிற்கதி நிலைக்குள்ளாகின. கையில் எடுத்துச் செல்வதற்கு எதுவுமே இல்லை என்ற நிலையிலே இந்த பகுதியின் முதல் குடிமகனாக இந்த பகுதியிலே வந்து வெறும் தேயிலை தோட்டமாக இருந்த பகுதியை மக்கள் குடியிருப்பாக இன்று 160 குடும்பங்கள் வாழ்கின்ற அழகான ஒரு கிராமமாக மாறுவதற்கு முதல் மனிதராக வந்து இந்த பல வருடக்கணக்கான பல தசாப்தங்களுக்கு முன்னர் வந்து தன் குடியிருப்பை அமைத்த அல்ஹாஜ் நிலார் அவர்கள் தன் தலாடும் இந்த வயதிலும் கூட இதயத்தில் இருக்கும் இளமையும் இறைவன் மீது இருக்கக்கூடிய அந்த பயபக்தியையும் கொண்டு அனைவரையும் தன் வீட்டுக்கு அழைத்து, இந்த ஊரின் முதல் குடிமகன் அனைவரையும் அழைத்து பாதுகாத்திருக்கிறார். அந்த மனிதனை பாராட்டுவது நம் கடமை அல்லவா? அவரோடு தான் இன்றைய நேர்காணல். அந்த மனிதரினுடைய வாசகங்களுக்கு இந்த நிமிடங்கள் உரித்தாகமாகவே முழுமையான காணொலியை பார்வையிடுங்கள். வெள்ள சம்பவத்தின் போது என்னென்ன நடந்தது, அதே போல இந்த கிராமத்தினுடைய வரலாறு தொன்மைகள் என்ன என்பது தொடர்பில் அவர் உங்களோடு கருத்துக்களை பகிர்ந்து கொள்வார்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
என் பேர் வந்து நிலார், எச்எம் நிலார். எங்களுக்கு ஒரு வம்சாவளி ஒன்றைக்கு சிங்களத்தில் புஸ்ஸேவத்திர முகந்துருலாகே என்று. அப்போ இந்த எங்களோட வம்சாவளியில் இந்த நாங்கள் இந்த நாட்டை சேர்ந்தவங்கன்றது எங்களுக்கு ஆதாரங்கள் எல்லாருக்கும் மீக்க ஒவ்வொருத்தருக்கும் பொதுவாக முஸ்லீம்களில் பழைய முஸ்லீம் ஆள் பழைய ஒவ்வொரு ஊரில் இருக்கிறவங்களுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. வெள்ளம்ன்றது வந்து திடீரென்று ஏற்பட்டதுண்டு. ஆனால் வெள்ளம் வாரன்னு சொன்னால் இந்த கண்டி மாகாணத்தில் கெலியோன்னு சொன்னால் பேர் போன அந்த காலத்தில் வெள்ளத்துக்கு பேர் போன இடம். அப்போ அந்த அந்த கொத்மலை பன் கட்டின பிறகு அந்த வெள்ளம்ன்றது இந்த அப்படி இந்த இந்த பக்கத்துக்கு வர சின்ன சின்ன ரெண்டு ஒரு வெள்ளம் வந்துச்சு. இந்த அளவுக்கு பாதிப்பு இல்லை. இந்த பயணம் வந்த வெள்ளம் வந்து 1948 நாங்கள் இல்லாட்டியும் இந்த கேள்விப்பட்டு எங்களோட தாய் தகப்பன் சொல்கிறது அதை விட பெரிய பெரிய ஒரு வெள்ளம் தான் அவங்க செல்கிறத பார்த்தேன். ஏன்னு கேட்டால் ஆறு இந்த மட்டும் பெருசாகி சரியா அந்த அளவுக்கு பெருசாகிக்கும் போதும் இந்த ஒரு வெள்ளம் வாரண்டா பெரிய ஒரு அதிசயம்தான். வந்து மக்கள் எல்லாரும் அந்த ஆத்தோரத்தில் இந்த மக்கள் ஒரு சில பேர் இந்த சிங்கள மக்களும் முஸ்லீம்களும் அதில் ரொம்ப கஷ்டத்துக்கு ஆளாயிட்டாங்க. என்னன்னு கேட்டால் திடீர் வந்த தண்ணினால் அந்த எல்லாத்தையுமே வந்து அவங்களோட உடமையெல்லாம் போட்டுட்டு எங்கே தான் தண்டை உயிரை காப்பாற்றி கொள்ளணும்ன்ற ஒரு மலை பிரதேசத்துக்கு ஓட்டுற நிலையை தான் வந்தாங்க. அப்போ அப்படி வரும்போது எங்களோட வீடு இரு கொஞ்சம் மேலே, எங்களோட மகன் அமானுல்லாவோட வீடு இரு அதுக்கு மேலே. அமானுல்லா அப்படியே அவர் வீட்டை அந்த வந்த மக்கள் எல்லாத்துக்கும் பெண்களுக்கு கொடுத்துட்டாங்க. பெண்களுக்கு அதே மாதிரி அடுத்த வீட்டையும் பேர் என்ன இசாம்ன்றோட வீட்லேயும் இசாம்ட வீட்லேயும் அவங்களோட வீட்லேயும் மற்ற மக்கள் மேல் வந்து இருந்தாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது அப்போ அந்த அந்த வந்து இங்கே வந்த அப்புறம் அல்லோல கல்லோல பட்டு கொண்டு இறங்கு இப்போ எது என்று என்னன்றது அவங்களுக்கே அறியாமல். அப்போ இப்போ இவங்களுக்கு சாப்பாடு இல்லைன்ற எனக்கு நல்லா தெரியும். அப்போ நாங்கள் எங்களால் ஏண்ட அளவுக்கு ஒரு சின்ன ஒரு முயற்சி நாங்கள் இந்த வீட்டில் செஞ்சு இந்த வந்த ஆட்களுக்கு எல்லாருக்கும் அவங்களோட பெரும் பசி ஆத்துறதுக்கு ஒரு உஜீவனம் கொடுத்தோம். அப்போ அந்த உஜீவனத்தை செஞ்சதில் அந்த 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 சாப்பாட்டை சமைச்சதில் தொங்ஃபிக் ஹாஜியார் ஒருத்தரும் ஹம்சான் ஒருத்தரும் கடை அஸ்வரும் அதுக்கு நல்லா ஒத்துழைச்சாங்க. அப்போ எங்களோட மற்ற சித்தி மகனூட்டில் ஆம்பளை ஆட்கள் எல்லாரும் நின்றாங்க. சரியா? அப்படி அவங்கள பாதுகாத்து, ஆனால் செல்லையிலா துயரங்கள் வாயில் செல்லையில அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு தான் அந்த மக்கள் வீடு போக்கில் எதுவுமே இல்லை, ஒரு துணி கூட மாற்றுறதுக்கு எதுவும் இல்லை. அப்போ நாங்கள் எங்களால் அதுங்களுக்கு சில சில சாமான்களை எங்களுக்கு வர செல்ல கொண்டு அந்த பெண்களுக்கு அத்தியாவசியமான சாமான்களை சில சில அவங்களுக்கு கொடுத்தோம். சரியா? அடுத்தது அவங்களுக்கு அப்படி அவங்க ரெண்டு ஒரு நாள் இருந்துட்டு அவங்களோட வீட்டுங்களுக்கு போனாங்க. அதுக்கு பிற்பாடு பண்டோடஞ்சேன்றவுடனே மறுபடியும் கதறிக்கொண்டு ஓடி வந்துட்டாங்க. அது பார்த்தா அந்த சத்தத்தை கேட்டால் சுபஹானல்லாஹ், துனியாவில் ஒரு மனுஷனால் எண்ணி பார்க்கல. காரணம் என்னன்னு கேட்டால் அந்த இறைச்சல். ஏன்னா எல்லாரும் புள்ள தெரியா, தகப்பனம் தெரியா, தாயை தெரியாமல் போட்டு ஓடி வந்து சில பேர் எங்கட இந்த மாதிரி பல இடத்துக்கு வந்து, சில பேர் ஏறி மலைக்கு ஏறி அதுக்கு மேலே மலையில் ஏறி, அப்படி மக்கள் எல்லாம் வந்து கொந்தளிச்சு அன்றைக்கு ஒரு பெரிய இது உண்டு. ஆனால் பட் இது இல்லை, எல்லோரும் சொன்னாங்க இது போய் தான் என்று நாங்களும் சொன்னோம். அப்போ வந்த ஆம்பளை ஆட்கள் எல்லாம் இங்கே இருந்தாங்க. இருந்து அப்போ நாங்கள் எங்களால் ஏண்ட டீகளை கோப்பிகளை தெப்பிளேண்டிகளை கொடுத்து அப்போ திருப்பி திருப்பி அவங்கள சுரங்க சுரங்க மக்கள் அவங்கள இந்த முந்தி இங்கே 2 நாள் இருந்துட்டு போனவங்க தானே, 2-3 நாள் இருந்துட்டு போனவங்க தானே, அப்போ அவங்களோட பல இடங்களுக்கு போயிட்டாங்க. இது இப்போ அரசாங்கத்தால் இப்போ எங்களோட பள்ளியால் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் சாப்பாடுகள் எல்லாம் சமைச்சு உதவி செஞ்சாங்க. இப்போ அந்த வெள்ளம் வந்த டைமில் முஸ்லீம்களும் சிங்கள மக்களும் இந்த பக்கத்தில் கிட்டத்தட்ட 70-80 வீடுகள் அப்படியே மோசமாகிக்கு. ஆனால் அந்த வெள்ளம் வந்து தண்ணி காப்பட்டுட்டு அந்த தண்ணியில் எந்த வீட்லேயுமே எதுவும் எந்த விதமான அந்த வீட்டுகளில் சாமான்கள் எடுக்கலை. அவங்களுக்கு மறுதுணி இல்லை மாற்றுறதுக்கு. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு கொண்டு தான் மக்கள் இருந்தாங்க. அதுக்கு பிறகு தான் பள்ளியில் சாப்பாடு சமைச்சு இந்த எல்லா மக்களுக்கும் சாப்பாடுகளை கொடுத்து இனி பல பல பகுதிகளில் இந்த ஊர் மக்களில் இந்த ஆதாரங்கள், இந்த சாப்பாட்டு சாமான்கள் அதுகள் வந்துச்சு. அவங்க அதெல்லாம் கொடுத்து மக்கள்களை இப்போ ஓரளவுக்கு அந்த வெள்ள அந்த தன்மையிலேருந்து மனசு ஒரு அளவுக்கு இப்போ தான் மனுஷனுன்ற போதாவில் அந்த மூஞ்சுகளில் ஒரு வெளிச்சம் இருக்கு. இந்த இப்போ நாங்கள் இப்போ ஈரகாணி இப்போ இங்கே வந்து 168 முஸ்லீம்கள்கிட்ட குடும்பம் 168 70 குடும்பங்கள் எல்லாமே நல்ல ஆண்டவன் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் பெரியவன், எல்லாம் நல்ல நிலையில் இரவுடுகள் தான் இருந்துச்சு. வெள்ளத்துக்கு போகிறது சில சில பாதிப்புகள் வெடிப்புகள். ஆனால் நாங்கள் இங்கே வரும்போது முதலாவது யாருமே இல்லை. நான் அந்த இது இது இந்த காணி உடையக்காரர் வந்து ஃபாரூக் துறைக்கு உள்ளது. இது 11 எல்லாம் 14,000 ஏக்கர் காணி. அப்போ நான் அவர்கிட்ட ஒரு ஏக்கர் காணி கேட்கவும் அவர் தந்தார். அவர் அன்றைக்கு தந்தது வந்து 19,000 ரூபாய்க்கு ஒரு ஏக்கர் காணி. அப்போ அந்த காணியில் அவர் சொன்னார், நிலார் மட்டும் போயிட்டு வீடு கட்டி குடியேறினா நான் முழு காணியும் தருவேன். அப்போ நான் அது மாதிரி செஞ்சோன்னே அப்போ நாங்கள் அடிக்கடி எப்போ மந்திக்கு நாங்கள் எல்லோரும் ஒரு இடத்துல இருந்து டாம்கள் அது இது இழுக்கிறோம், சும்மா விளையாடி கொண்டு காட்சிகள் பார்க்குறேன். அப்போ அந்த நேரத்தில் நாங்கள் சொன்னேன், இப்படி இப்போ நான் வீடு கட்டியாச்சு, நீங்களும் அவங்கள தோட்டத்துக்கு வாரதானே, வந்த மேலே வந்துட்டு போவாங்கன்ட்டு. சரின்றார். வந்து பார்த்துட்டெல்லாம் போனார். அப்போ அவர் அன்றைக்கு அந்த ஏதோ ஒரு பெரிய மனசு வச்சு அந்த காணியை எல்லா காணியும் தரப்பு வைத்து எல்லா காணியும் எடுத்து பிரித்து சில ஆட்கள் செல்கிற நிலார் வைத்து அந்த காட்டுக்குள்ளே என்ன தான் செய்ய போகிறானோ தெரியா, எல்லாரும் இந்த தவறாக பேசுகிறது. ஏன்னு கேட்டால் அந்த காணிக்கு வாரத்துக்கு ரோட்டு இல்லை, அப்படி வாரண்டா கெலியை சுற்றி தான் வரணும், அப்படி இல்லாட்டி ஓடைக்குள்ளே இறங்கி வரணும். நான் முதலாவது இந்த பவுண்டேஷன் மட்டும் சும்மா ஒரு இறங்கி ஓடையால் வந்து இந்த என் இடுப்பு மட்டுக்கு தண்ணி சாரத்து எல்லாம் நனைஞ்சி அந்த நனைஞ்சத்தோடு வந்து தான் பவுண்டேஷனை வெட்டினோம். சரியா? அப்போ அதுக்கு பிறகு யோசிச்சேன், இப்போ சரி, இப்போ எல்லாரும் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கத்தில் இந்த இடத்துக்கு போகிறத பற்றி என்னோட நல்லா பழகிற ஆட்கள் எல்லாரும் ஒவ்வொரு தாக்கமான சொல்லத்தான் சொல்கிறது, போங்கோன்னு சொல்கிறோம் இல்லை. ஆனால் அதில் ஏண்ட வாப்பை மட்டும் இப்படி ஒரு எங்கே கிடைச்சா எங்களுக்கு வாழக்கூடிய வசதி வரும், உண்டு பண்ணி கொண்டு கேளும், இப்படி செய்யலும்ன்ற தைரியம் ஒன்று தந்தார் வாப்பவும். அப்போ நான் அது பிறகு யோசித்தேன், இப்போ இது ஓடையை கடந்து தண்ணி கூட்டினா வரையிறது அந்த காலத்தில் கெலியோக்கு நிறைய வெள்ளம் வரும் வந்துச்சுன்னா அந்த பக்கமெல்லாம் மூடி போடுறது. அப்போ நான் நினைச்சேன், பெரிய தென்னங்கொட்டை ரெண்டை கூந்து ஆணையை ஆணை ஒன்றை வர சொல்லி அந்த பக்கத்துல இந்த பக்கம் தூக்கி வச்சு புறப்பலகை கூந்து மறுபக்கம் அடித்து ஆணி அடித்து ஒரு ரெண்டு பக்கத்தில் கம்பியை கட்டி அப்படி அந்த பாலத்தில் வாரு. அப்போ நாங்கள் வரக்குள்ள இங்கே இருந்து வந்து ஒரு சிங்கள குடும்பங்கள் ஒரு 4 திசாநாயக்க, எங்களோட திசாநாயக்கன்னு ஒருத்தர், அவர் எங்களோட ரொம்ப நல்லம், என்னோட எல்லாம்.
அப்போ அப்படி இப்போ இந்த ஊர் வளர்ந்து கொண்டு வரக்குள்ள இந்த இப்போ எங்களுக்கு இப்போ ஃபுல்லோனும் பெருக்குது, ரோட்டு இல்லை. அப்போ நாங்கள் விஜயதுங்ககிட்ட போய் சொல்லி இது பாலம் கொண்டு போட்டோம். நானும் ஜெயபராஜர் ஜேபி. அப்போ அவர் எத்தனையோ முறை சொல்லி ஒரு பாலத்தில் பாலம் கொண்டு போடுறதுக்கு பாஸ் பண்ணிடுறார். அப்போ அன்றைக்கு 88,000 ரூபா அந்த பாலத்துக்கு செலவு. அந்த பாலம் அந்த அப்போ அவர் சொன்னார், நான் ஒரு சீட் ஒருத்தருக்கு ஒரு சீட்டுக்கு ஒரு ஊருக்கு 88,000 ரூபா செலவழித்தா எனக்கு தார பணத்தில் அரைவாசி முடிஞ்சு போகும்ன்றார். எனக்கு சின்ன ஒரு கணக்கு தான் கிடைச்சிரு இது பாலம். ஆனால் நான் இதை செய்கிறேன், நீங்களே நல்லா ஈக்கணுமுன்ற நோக்கத்தோடு, இது ஊராகணுமுன்ற நோக்கத்தோடுன்னு சொன்னார். யார்? விஜயதுங்க. ஆனால் அவர் சொன்னால் அவர் வாக்கை காப்பாற்றக்கூடியவர். அவரை சந்திக்க போகிறோன்னா காலையில் தான் போகணும். 5 மணிக்கெல்லாம் ஆஃபீஸில் இருக்கணும். அவர் 4:30க்கே ஆஃபீஸுக்கு வந்துடுவார். 4:30 5 மணிக்குள்ளே வந்துடுவார். அப்போ அந்த பாலத்தை போட்டு அப்படி இருக்கக்குள்ள இப்போ இனி எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சம் பேர் வந்துட்டு சில அவங்களுக்கு காணி கொடுக்கும், அவங்களும் எடுத்துட்டு 12,000 ரூபா 13,000 ரூபா கால் ஏக்கர் காணி கொடுக்கும், அதையும் வானம் விட்டு போவாங்க, விற்றுட்டு வானம் விட்டுறது. அப்புறம் ஒரு மாதிரியாக இதாக்கி கொஞ்சம் கொஞ்சம் பேர் வந்து குடியேறினாங்க. அப்போ எனக்கு நினச்சிச்சு, இதில் எல்லாத்துலேயும் எப்படியோ குடியேற்றத்தான் நாங்கள் மட்டும் தனியாக ஐக்கலாம், இதுக்கு ஒரு ரோட்டு வெட்டணும். வீட்டுக்கு ஒரு பெரியார் வார அந்த நாளில் அந்த டைமில். அப்போ நான் சொன்னேன், நான் அவங்கள்ட்ட எங்களோட தங்களே எங்களோட புள்ளவங்களும் பெருத்துட்டு இப்போ ரோட்டு வார சாடை இப்போ இல்லை, அதனால் நாங்கள் இதை காணியை யாருக்கும் கொடுத்துட்டு ரோட்டோரமாக உள்ள இடத்துல இருக்கத்தானே என்னோடய யோசனை. அப்படி கொஞ்சம் நேரம் கண்ணை மூடிக்கொண்டு நின்று வெளியே வைத்து கொஞ்ச நேரம் ஒரு துவா பிரார்த்தனை செஞ்சாங்க. அவங்க மட்டும் வந்து மறுவாங்கின நின்று நாங்கள் பின்ன ஒரு ஒதுங்கி நின்று கொண்டு இருந்தோம். அப்போ சொன்னாங்க, அடுத்த வருஷம் நான் வரக்குள்ள நிச்சயமாக ரோட்டு வர மாட்டோம். அப்போ அவங்க வந்துட்டு போனாங்க, ஊருக்கு போயிட்டாங்க. சமரசிங்கன்ற கிராம சேவக்கை வந்து என்னோட செல்கிறாரு, නිලරාජ්‍යර් අපි ගිහිල්ලා දෙන්නම ගිහිල්ලා කරමඩ පන්සල හාමුදුරුගාව මේ පාර ගැන කතා කරමුකෝ යන්කෝ. එයාත් එක්ක ගියා නම් මේ පාර ලේසියෙන් කරගන්න පුළුවන්. சரியா? அவருக்கும் எனக்கு ரொம்ப நல்ல. நாங்கள் ரோட்டை பற்றி பேசுகிறது இந்த கிராம சேவக மாத்தே தெரியும்.
அப்போ சரி, அப்போ நான் ஆனால் அந்த பன்சலைக்கு நான் பெய்த்ததில்லை. அப்போ சரி இவர் கூட்டிய போவோம். அவரும் அங்கே போய்த்தோன்னே எங்களுக்கு நல்ல மாதிரி இந்த நல்ல மாதிரி பேசி காய்ச்சி நல்ல மறுவாதியாக நடந்தார். நாங்கள் மறுவாதியாக இருந்தோம். அவரும் ரொம்ப கௌரவமாக நடந்து கொண்டாங்க. சரியா? அப்போ அப்படி போய்த்து நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப கூட்டாளி ஆகிட்டோம். யார்? எங்களோட கரமோட பென்சில் லொக்கு ஹாமந்துருவோம், பெரிய ஹாமந்துருவோம், நானும். அப்போ நாங்கள் இது வந்த விஷயத்தெல்லாம் கழிச்சு ரெண்டு பேரும் என்ன போய்ட்டு பேசுவோம். அப்போ முதலாவது சிஜிஆரில் அந்த புக்கோடு அடிச்சீரை நீங்கள் உங்களுக்கு வாசித்து பார்க்க உங்கள்கிட்ட தரேன். அதில் முதலாவது சிஜிஆரில் ஒரு பகுதி எடுக்கணும் இந்த ரோட்டு போடுறோம். அப்போ அவரையும் கூட்டிக் கொண்டு நாங்கள் இந்த 4-5 பேரும் கேட்டுக்கொண்டு இந்த ஆராய்ச்சியும் சேர்ந்து திசா நாயக்கையும் சேர்ந்து நாங்கள் கொழும்புக்கு இந்த ஹாமந்தூர் கெலிய கரமட பன்சில நாயக்க ஹாமந்தூரோட ஒரு 8-10 தைனம் கொழும்புக்கு போயிட்டு இருப்போம். அதே மாதிரி நானோயாக்கு போயிட்டு இருப்போம். நானோயாக்கு போயிட்டுன்னு அவரோட தான சாப்பாடு டைமில் அங்கே ஒரு பன்சலைக்கு அவரோட தெரிஞ்ச ஒருத்தருக்கு ஆர்டர் பண்ணியிருந்தார். நானும் அந்த சாப்பாட்டை சாப்பிட்டேன். ஏன்னா நான் மட்டும் வைத்து விலகி நிற்கலதை. அப்போ அவரோட முயற்சி கொண்டு தான் இந்த அரசாங்கத்தில் இருந்து சிஜிஆரில் இந்த ரோட்டுக்கு கட்டி இந்த ரோட்டில் எடுக்கக்கூடிய இருந்துச்சு. 99 வருஷம் பத்தக்கு எடுத்தீர். அதனால 5000 ரூபா இந்த அந்த எங்கே அந்த கேட்டுக்கு இங்கே ஈக்க எங்கள்கிட்ட ரூட்டு திரும்புகிறப்பா இது ரோட்டு அந்த காரியாலயக்கு இங்கே பிரதேசக்கிட்டு இங்கே அந்த இங்கே புகாரியா ஹஜியாரோட வீடு வரங்காட்டி சிஜிஆர் அதுலேயும் தான் இந்த ரோட்டு வெட்டி நீங்கிட்டு. ஆனால் ரோட்டு வெட்டக்குள்ள சிங்கள பெரும்பான்மையான மக்கள் நிறைய உதவி செஞ்சாங்க. சரியா? அப்போ அதுக்கு எங்களை லக்கி ஜெயவர்தனை தான் டிராக்டர் தந்தார். நாங்கள் டீசல் அடித்து கொண்டோம். எல்லாம் செஞ்சு இன்ஷா அல்லாஹ் அடுத்த இன்னும் வாரத்துக்கு அவங்க சென்ன மாதிரி ரோட்டு வந்துச்சு. இனி அப்போ நான் போகிற மனசு இருத்த மாற்றின்னு அப்போ மக்களும் ரோட்டு வந்தோடனே ஒவ்வொருத்தரும் வந்து குடியேற தொடங்கினாங்க. இது ஒரு இப்போ ஒரு ஊராக மாறிட்டு. இதே மாதிரி தான் ஒரு கதை. நான் நியூஎல்பிட்டிக்கு ஒரு ஸ்கூலுக்கு ஒரு காணி வாங்கினேன். அப்போ அந்த காணி வந்து கல். அதே மாதிரி இதே மாதிரி தான் எனக்கு எல்லாரும் சொல்கிறது, இவன் இந்த கல்லை நிலார் வாங்கின போயிட்டு இது தேவையில்லாத வேலை சல்லியை கொடுத்து இது என்னத்துக்கு இது தேவையில்லாத வேலைன்னு எல்லாரும் போல சொன்னேன். அந்த சென்னாட்களோட உள்ளவங்களே அதில் வந்து டீச்சராகவும் மாஸ்டராகவும் இருந்துச்சு. சரியா? இன்றைக்கி அது ஒரு பெரிய மகாவித்யாலயம் ஆயிக்கு.
நீ இப்படி இந்த ஊரோட வரலாறு. இந்த ஆஃபீஸுக்கு போனாலும் ஹாம்துருவுக்கு மோலா ஒரு சீட் கொடுக்குறோம் அவங்க கௌரவமாக, சரியா? அந்த கௌரவ அந்த அந்த சீட்டில் அவர் உட்கார்ந்தாருன்னு சொன்னால் நாங்கள் கொஞ்சம் பின்னுக்கு உட்கார்றது. அதனால் எங்கள்கிட்ட வேலையை செய்கிறதுக்கு ரொம்ப லேசாகிடுச்சு. அவங்க அந்த அந்த சங்கைக்குரிய அந்த கெடியை கரமட ஹாம்துரு வர போயிட்டு. அப்போ ஒரு நாள் அவர் என்னோட நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 7, 8, 10 தைனம் கொழும்புக்கு போயிட்டு இப்போ இந்த ரோட் விஷயமா ஒரு நாள் சல்லி கொஞ்சம் தேர்வுப்பட்டுச்சு. நான் பயனுக்கு போய் அந்த தேர்வுப்பட்டு சேப்பில் வாங்கிட்டேன். கொஞ்சம் வந்தால் நீ கொஞ்சம் சல்லி தான் பணம் தான் நீக்கு. அப்போ அந்த டைமில் 100 ரூபா தாள் தானே. அப்போ நான் வயனுக்கு போய் திருப்போம் இல்லை. அப்போ அந்த அவங்கள்ட்ட எப்போவுமே ஒரு பேக் ஒன்று கழுத்தில் மாட்டிக்கொண்டு நிற்பாங்க, மஞ்சள் கலர். அந்த அப்போ செல்கிற ஹாஜியார் මමත් 10,000ක් ගෙනාවා ඕමනා වුණොත් ඕන්න සල්ලි දෙන්නම් சரியா ගන්ට இல்லை. அப்போ நான் சொன்னேன் හාමුදුරුවනේ අපි நம்ம වෑනකේ සල්ලි තියලා ආවා ඒක ගන්නන්. அப்போ நான் அவங்களோட கொழும்புக்கு போகக்குள்ள அவங்களோட என்னடா அவங்க 11 மணி சாப்பிட்ற மக்கள் அவங்கள தானே அந்த. அப்போ நான் சல்காது ஹோட்டல்லையோ அந்த டைமுக்கு எங்கெங்கே அந்த அப்படி அவங்களோட இது இடங்களுக்கு அவங்க அந்த முக்கியமான ஹோட்டல்கள் இருந்தானே அவங்க சாப்பிட்ற இடங்கள், அதில் ஒரு ரூம் ஒன்றை புக் பண்ணி வச்சு அந்த ரூமில் போய் சாப்பிட்றது. ஒரு நாள் இந்த நாங்கள் நானோயை பெய்த்த நேரம் நானோயை தான் இங்கே இந்த கேண்டி டிஸ்ட்ரிக்ட் ஹெட் ஆஃபீஸ் அங்கே தானே இருக்குது இந்த காணி சம்பந்தமாக. அப்போ அங்கே வைத்த நேரம் ஒரு அவங்க அந்த எங்களோட கரமோட பம்சல் ஹாமது பெரிய நாயக்க ஹாமது தெரிஞ்ச இடம் ஒன்று இருந்துச்சு. அந்த பம்சலில் அன்றைக்கு அங்கே சாப்பாடு தானம் என்று சொல்கிறது. அப்போ அதை நானும் பம்சல் உட்காந்து சாப்பிட்டேன். என்னான்னு நான் சொல்கிறேன் என்னான்னு கேட்டால், இந்த மக்கள் எல்லாரும் ஒத்துமையாக இருந்தால் தான் இந்த நாட்டில் நல்லா இருக்கணும். இது பெரும்பான்மை சமுதாயத்துக்கு சொந்தமான நாடு. நாங்கள் சிறுபான்மை இருந்தாலும் அவங்களோட ஒத்துமை இருந்தால் ரொம்ப மறுவாதியாக இருப்பாங்க. இந்த இந்த பிராத சபா கிட்டேருந்து இந்த இங்கே முஸ்லீம் மாவட்டம் புகாரியாஜா டோடு வரங்காட்டியும் அங்கனுக்கு 5000 ரூபா கட்டணும். அது 99 வருஷத்துக்கு கட்டி எடுத்தீங்க, சரியா? இப்போ அந்த
5000 ரூபா எத்தனை வருஷத்துக்கு முந்தியது?
இது இப்போ ஒரு 40 வருஷத்துக்கு 30-40 வருஷத்துக்கு முந்தி, சரியா? சிஜிஆருக்கு. அப்போ சிஜிஆர் அந்த அங்கே வச்சு தான் நான் சல்லியை கட்டினேன் இங்கே நானும் இல்லை. அப்போ அன்றைக்கு அந்த பன்சலில் தான் எங்களுக்கு சாப்பாடு.
இனி நல்ல பெரும்பான்மை சமுதாயத்தோடு நல்லா பழகினா அவங்களும் ரொம்ப நல்லா இருப்பாங்க. நாங்கள் இது என்ன சொல்கிறோன்னு சொன்னால், மக்கள் எல்லோரும் ஒத்துமையாக இருக்கணும். எல்லாம் அல்லாஹ்வுடைய படைப்பு தான். சிங்கள மக்களும் நியாயமாக வந்து குடியேறினாங்க, சரியா? அந்த குடியேறினத்தில் ஒரு 10-20 டாக்டரும் இருப்பாங்க. இப்போ கிட்டத்தட்ட எல்லாம் ஆர்மி ஆஃபீஸர், நேவி ஆஃபீஸர், பெரிய பெரிய அரசாங்கத்தில் இந்த வேலை பார்க்குறவங்க, டியூட்டி பார்க்குறவங்க எல்லாம் இந்த பக்கத்தில் அவங்க வந்து குடியேறினாங்க. ஆனால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இப்போ இங்கே இந்த 168 170 குடும்பங்கள்லேயும் வீடுகள் எல்லாம் ஆண்டவன் என்று ரொம்ப நல்ல வீடுகள் தான், பொறுமதியான வீடுகள் தான். 100க்கு 85% எல்லாம் நல்ல பொறுமதியான வீடுகள் தான் கட்டி எல்லாரும். எங்களுக்கு ஜமாத் வந்து நூவல்பிட்டிய. அப்போ இப்போ இந்த ரோட்டுக்கு, எங்களோட ரோட்டுக்கு காப்பட் போட்டாச்சு. இந்த காப்பட் போடுறதுக்கு எங்களோட அமைத்தி லால்காந்த அவங்களோட உமா, அவங்களோட சொந்தக்காரர் இங்கே அவருக்கும் இங்கே காணீரன்னு கேள்வி. ஆனால் எனக்கு நான் அந்த பக்கத்துக்கு பேத்துப்படலை. இனி அவரும் ஒரு முயற்சி செஞ்சிப்பார் இது காணி வாரத்துக்கு. அதில் எங்களோட சில முஸ்லீம் வாலிபர்கள், எங்களோட ஊரை சேர்ந்தவங்க சிலவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இந்த என்ன கேட்டால் இந்த காப்பட்டு வாரத்துக்காக வேண்டி. இப்போ அந்த நாளில் காப்பட்டு வாரத்துக்கு முந்தி ரோட்டுக்கு எங்களால் ஏண்ட உதவியெல்லாம் நாங்கள் தனியாக செஞ்சு, ஏன்னு கேட்டால் எல்லா இடத்துலையும் சேராகிறது. அப்போ நாங்கள் ஒவ்வொரு லோட் கல்லுக்கு வந்து அந்த சேத்தை மூடுறோம், கல் போட்டு பரத்தி அப்படி கஷ்டப்பட்டு தான் ரோட்டாக்கிறது. இன்றைக்கு ஆண்டவனே காப்பாட்டு வந்துட்டு, சரியா? எப்படியுமே எதுக்கும் நான் சொல்கிறது என்னென்றால், ஒரு ஸ்கூலில் படிக்கும்போது ஒரு ஆசிரியர் பிரின்சிபல்ன்றீர, அப்போ அவங்கள நாங்கள் எந்த விஷயத்துகளையும் அது மறக்கப்படாது. அது மாதிரி மார்க்க விஷயத்துலேயும் பெரியார்களை மறக்கப்படாது. இப்போ வந்து முஸ்லீம்களுக்குள்ளே என் சொந்த யோசனை, எத்தனையோ ஹவுஸ் பிரித்து கொண்டு வந்தாங்க ஒவ்வொரு குரூப். இந்த ஸ்கூலில் முந்தி நாங்கள் படிக்கிற காலத்தில் இக்பால் ஹவுஸ், ஜின்னா ஹவுஸ்ன்ற மாதிரி பல ஹவுஸுகளும் இந்த மாதிரி இப்போ முஸ்லீம்களுக்குள்ள ஒவ்வொரு குரூப். அது என்னையை பொறுத்தவரையில் அது ஒரு நாளும் நாங்கள் எங்களுக்கு முஸ்லீம்களுக்கு அப்போ முன்னேற கஷ்டம், அந்த ஊர் முன்னேறது ரொம்ப கஷ்டம். அப்படி இல்லாமல் நாங்கள்லாம் முஸ்லீம்கள் ஒத்துமையாக இருந்தால் தான் எங்களோட காரியங்கள் லேசான முறையில் செய்ய இயலும். அடுத்தது அல்லாவையும் அல்லாவுடைய ரசூலையும் மறந்து நாங்கள் செயல்பட்டோம்னு சொன்னால் அல்லாவுடைய கோபப்பார்வை நிச்சயமாக உண்டாகத்தான் செய்யும்.
ஒரு நல்ல காணொளியை வழங்கினோம் என்ற திருப்தி இருக்கிறது. இதுபோன்ற நல்ல மனிதர்கள் ஆயிரம் இருப்பார்கள். நான் அண்மையிலே கேள்விப்பட்டேன், கேகாலை மாவட்டத்தினுடைய நிலச்சரிவுக்குட்பட்ட பல பகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருந்தன. அவ்வாறு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தன்னுடைய சொந்த செலவில் கிட்டத்தட்ட 58 லட்சம் ரூபாய்களை செலவழித்து 2 வாரங்கள் உணவு கொடுத்திருக்கிறார் ஒரு தனவந்தர். இப்படிப்பட்ட பலரை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். பலர் தன் உயிரையும் மதிக்காமல் பிறர் உயிரை காக்க வேண்டும் என்ற நோக்கில் செயற்பட்ட பலர் இருக்கிறார்கள். அவர்களையும் நாங்கள் பாராட்டத்தான் வேண்டும். அரசு அதிகாரிகள், அதே போல தன்னார்வ இளைஞர்கள், இப்படி பலர் இன மத மொழி பேதங்கள் எதுவுமே இன்றி இரவோடு இரவாகவும் பகலிலும் காலையிலும் மாலையிலும் எந்தவித எதையுமே எதிர்பார்க்காமல் அதனை ஒரு தியாகமாக கருதி செயற்பாட்டார்கள். அவர்கள் அனைவருக்கும் இறைவனுடைய அருள் கிடைக்க வேண்டும் என நாங்கள் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். மீண்டும் அடுத்த காணொலியிலே சந்திப்போம்.